வயிற்றுக்குச் சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற பாரதியின் வாக்கை மெய்ப்பிக்கும் வகையில் தமிழகத்தில் உள்ள திருக்கோவில்களில் அன்னதான திட்டத்தை தொடங்கி வைத்து வயிறார அறுசுவை உணவு வழங்கி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்களின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துகளும் குவிந்து வருகின்றன. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில் மற்றும் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் வெற்றிகரமாக 4 ஆண்டுகளை நிறைவு செய்து 5வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பது செந்தமிழ் சான்றோன் சீத்தலை சாத்தனாரின் அருள்மொழி. ஆலயத்தில் இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்கள் தரிசனம் செய்து அகமகிழும் வேளையில் அவர்கள் உணவருந்தி மகிழ்ந்து செல்லும் நோக்கில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த 2002ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை முதன் முதலாக தொடங்கி வைத்தார். இதனையடுத்து 2006ஆம் ஆண்டு வரை அறநிலைத்துறைக்குட்பட்ட 360 திருக்கோயில்களில் இந்த திட்டம் படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டது. 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் இரண்டே திருக்கோயில்களில்தான் அன்னதான திட்டம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் 2011ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திருக்கோயில்களில் அன்னதான திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தினார். ஒட்டுமொத்தமாக 724 திருக்கோயில்களில் நடைபெற்று வரும் அன்னதான திட்டத்தின் கீழ் நாள் ஒன்றுக்கு 12,61,000 ரூபாய் செலவில் 64,075 பக்தர்கள் உணவு உண்டு பயனடைந்து வருகின்றனர். இத்திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை முதற்கட்டமாக திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலிலும் பழனி அருள்மிகு பால தண்டாயுதபாணி திருக்கோவிலிலும் கடந்த 2012ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். இந்த இரண்டு திருக்கோவில்களிலும் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் வெற்றிகரமாக 4 ஆண்டுகளை நிறைவு செய்து 5வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலை பொறுத்தவரை நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தின் கீழ் காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு நாளும் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டத்திற்காக நாள் ஒன்றுக்கு 45,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டு வருகிறது. இதுவரை இத்திருக்கோவிலில் அன்னதானம் பெற்றவர்களின் எண்ணிக்கை 38 லட்சத்தை தாண்டியுள்ளது. இத்திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை சான்றோர்களும் ஆன்றோர்களும் பக்த கோடிகளும் ஒருமித்த கருத்தோடு பாராட்டுவதோடு நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்து வருகின்றனர்.
அருள்மிகு அரங்கநாத பெருமானை தரிசனம் செய்துவிட்டு இந்த அன்னதான கூடத்திலே உணவறிந்துவிட்டு மனநிறைவோடு செல்கிறார்கள். அன்னதான திட்டமானது 4 ஆண்டுகள் நிறைவு பெற்று இன்று 5ஆம் ஆண்டு தொடங்குகிறது. நாள் ஒன்றுக்கு சுமார் 3000 முதல் 4000 பக்தர்கள் இந்த அன்னதான திட்டத்தின் மூலமாக பயனடைந்து வருகிறார்கள். இந்த அன்னதான திட்டத்தின் மூலமாக உள்ளூர் பக்தர்கள் மட்டுமில்லாமல் வெளியூரிலிருந்தும் வெளிமாநில இருக்கிற பக்தர்கள் அதிக அளவில் பயனடைந்துள்ளார்கள். இதுவரை சுமார் 38 லட்சம் பக்தர்கள் இந்த அன்னதானத்தின் மூலம் பயனடைந்து வருகிறார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய உன்னதமான திட்டம் பக்தர்களிடையும் பொதுமக்களிடையும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
ஸ்ரீரங்கம் வரும்போதெல்லாம் இந்த 4-5 வருஷமாக இங்கேயே தான் சாப்பிடுவோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வரிசை நல்லபடியாக விட்றாங்க. கூட்டம்லாம் எதுவும் இல்லாமல் வரிசையாக விட்றாங்க. இங்கே பரிமாறுறவங்களும் நல்லா பரிமாறுறாங்க. என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு போடுறாங்க. நல்லா வந்தால் ஸ்ரீரங்கம் வந்தால் நாங்கள் நல்லா சாப்பிட்றோம். எங்களை நல்லபடியாக அனுப்பிச்சி விட்றாங்க.
திருச்சி ஸ்ரீரங்கத்தில் தொடங்கி வைக்கப்பட்ட அதே நாளில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலிலும் நாள் முழுவதும் அன்னதானம் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திருக்கோயிலில் நாள்தோறும் 4000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் உணவு உண்டு பயனடைந்து வருகின்றனர். தைப்பூசம், பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை தீப திருநாள் போன்ற விழா காலங்களில் கூடுதலான பக்தர்களுக்கு உணவு பரிமாறப்படுகிறது. பழனியை பொறுத்தவரை வருடத்திற்கு 60 நாட்கள் விழா நாட்களாகும். இந்நாட்களில் சராசரியாக 7000 பக்தர்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் திட்டத்தின் கீழ் உணவு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கான ஆண்டு செலவு 3,23,00,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பக்தர்களின் பசியை போக்கும் விதமாக நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்கள் தங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
இங்கே வந்தோடனே அம்மா முகம் சாப்பாடு இருக்குன்னு சொன்னாங்க. சாப்பாடு வரிசையாக நல்லா போகுது. அப்பளம், கூட்டு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே நல்லா பரிமாறுறாங்க. ஒரு எப்படி அன்னதானத்தில் சாப்பிட்ற மாதிரி இல்லை, ஒரு சொந்த வீட்டில் வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த திட்டத்தை அறிவித்த அம்மாவுக்கு மிக்க நன்றி.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா திருச்சியினுடைய மையப்பகுதியில் இருக்க ஸ்ரீரங்கத்தினுடைய அதாவது வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலில் இவ்வளோ பெரிய ஒரு அன்னதான திட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த அன்னதான திட்டத்தை பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்ன வரைக்கும் சாப்பிட்ருக்காங்க. அதாவது 4 ஆண்டுகள் ஆகி இன்னும் அந்த திட்டம் சீரும் சிறப்போடுமாக நடைபெற்றுட்டு இருக்கு. அதனால் ஏழை எளிய மக்கள் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போகிறது அம்மாவுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும். நன்றி.
தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வரும் பக்தர்கள் முதலமைச்சரின் நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தின் கீழ் வயிறார உணவு உண்டு வாழ்த்திச் செல்கின்றனர்.